உன் வாழ்க்கைக்கு தேவையான இன்பத்தை கொடுத்திடவும் பல வெற்றி வாய்ப்புகளை உனக்காக உருவாக்கி கொடுக்கவும் நீ நினைத்தது எல்லாம் சிறப்பாக நடத்தி கொடுக்கவும் இப்பொழுது தயாராக வந்திருக்கின்றேன். என்னிடம் கேட்ட விஷயங்களிலெல்லாம் நடக்கக்கூடிய மாற்றங்கள் உன்னை வியக்க வைக்கக்கூடியதாக இருக்கும். நம் அப்பன் முருகன் நாம் கேட்டதின் காரணமாக ஏதோ ஒரு விஷயத்தை செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றார் என்று நீ மிகுந்த நம்பிக்கையில் உறைய வைக்கக்கூடிய அளவிற்கு பல ஆச்சரியங்கள் உன் வாழ்க்கையில் இனி நடக்கும். எதற்கெடுத்தாலும் கவலைப்படுவதையும் கஷ்டப்படுவதையும் கண்ணீர் சிந்துவதையும் விட்டுவிட்டு உன்னுடைய மனதை எந்த அளவிற்கு நீ மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள முயற்சிக்கின்றாயோ அந்த அளவிற்கு மகிழ்ச்சி உன்னிடம் இருக்க ஆசைப்படும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் கிடைக்க சற்று தாமதமானாலேயே அது கிடைக்காதோ என்கின்ற அவநம்பிக்கையை உனக்குள் நீ வளர்த்து கொள்வது மிகவும் தவறான ஒன்று. தாமதமானாலும் இந்த கந்தனுடைய துணையால் நிச்சயம் கிடைக்கும் என்று நம்பும் பட்சத்தில் அது உன்னுடைய கரம் வந்தும் சேரும். கிடைக்காத விஷயங்களிலும் நன்மை இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டால் மனம் எதற்காகவும் ஏங்கி நிற்காது. ஆனால் அதை செய்வதில்தான் பல சிரமங்களை மனமானது சந்திக்கின்றது. எதை வேண்டாம் என்று நான் சொல்கின்றேனோ அதுதான் வேண்டும் என்று சில நேரங்களில் மனம் துடிக்கும் பொழுது அந்த வலியும் வேதனையும் அதிகமாக இருக்கின்றது. உன்னை விட்டு விலகுவதையெல்லாம் சற்று நீயும் விலக்கி வைக்க தெரிந்து கொண்டால் எந்த ஒரு மனவேதனையும் தொடரப்போவது இல்லை. வேதனைக்கு எல்லாம் முற்றுப்புள்ளியை ஆங்காங்கே வைக்க தெரிந்து விட்டால் வாழ்க்கை நலமானதாக மாறும். ஆனால் வேதனை என்று தெரிந்தும் அதை தொடர்ந்து வாழ்க்கையில் நுழைய அனுமதித்து கொண்டிருப்பதால் அந்த கஷ்டம் பின்தொடர்ந்து கொண்டே வருகின்றது. ஒரு விஷயத்தை நாம் செய்வதால் பிரச்சனை என்று நமக்கு தெரியும். அந்த விஷயத்தை விட்டு விலக முடியாமல் மனமானது அதே இடத்தில் வட்டமிட்டு கொண்டிருக்கும் பொழுது பிரச்சனையும் உன்னை சூழ்ந்து விடுகின்றது. இது சரியல்ல, இது தவறு என்பதை தெரிந்தவுடன் அங்கே விலகி நின்றால் அந்த பிரச்சனை எப்பொழுதும் தோன்றியிருக்க போவது இல்லை. நாம் சந்திக்கும் எல்லாவற்றிற்கும் நம்முடைய செயல்களும் எண்ணங்களும் காரணம் என்பதை தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். தீதும் நன்மையும் பிறர் தர வாரா, நம்முடைய செயல்களும் எண்ணங்களும் தான் அதற்கு காரணமாக அமைகின்றது. எந்த இடத்திலிருந்து நீ விலக வேண்டும் என்று நினைத்தாலும் அந்த இடத்திலிருந்து சட்டென விலக உன்னுடைய மனம் நொடி பொழுதில் துணிவை சந்தித்து விட்டால் அந்த இடத்திலேயே உன் கஷ்டமும் முடிந்து விடுகின்றது. எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சகித்து கொள்ளக்கூடிய ஒரு குணம் இருந்தாக வேண்டும். சகிப்புத்தன்மையும் பொறுமையும் ஒருவரிடம் இருக்குமேயானால் உங்களை வெல்ல யாராலும் முடியாது.
உங்களுடைய மன நிம்மதியை குறைக்கக்கூடிய அந்த அனுமதியை பிறரிடம் கொடுத்து வைக்காதே. நீ எப்படி இருக்க வேண்டும், உன்னுடைய மனநிலை எப்படி இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிப்பது நீயாக தான் இருக்க வேண்டுமே தவிர பிறருடைய சொற்களோ எண்ணங்களோ செயல்களோ இல்லை. அதற்கு நீ அனுமதி கொடுத்திருப்பதால் தான் பல கஷ்டங்கள் உன்னை சூழ்ந்தபடி இருக்கின்றது. அந்த கஷ்டத்திலிருந்து இப்பொழுது நான் உனக்கு விடுதலையை கொடுப்பேன். வேண்டாம் என்று ஒரு விஷயம் உன் மனதிற்குள் பட்டால் அதை அக்கணமே நிறுத்த முயற்சி செய். அதன் பின்னாலேயே சென்று கொண்டு நேரத்தையும் மனதையும் வீணடித்து கொள்ளாதே. நல்ல விஷயங்கள் இனி பல உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இந்த முருகன் நான் துணை செய்வேன். மிகுந்த மகிழ்ச்சியோடு உன்னுடைய வாழ்க்கை நிலை மாற என்றென்றும் என்னுடைய துணை உனக்கு வரும். முருகா என்று கூப்பிட்டால் முக்காலமும் உன்னோடு இருந்து துணை புரிந்து உன் வாழ்க்கையில் நன்மைகளை நான் ஏற்படுத்தி தருவேன். எல்லா நன்மைகளும் இனி உன்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக கிடைக்க என் அருள் உனக்கு உண்டு. நல்லது நடக்கும்.